இப்போ என்னன்னா, நாங்கள் ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். என்னடா பார்க்குறீங்க, சொல்லுங்கடா.
Welcome to Kolaru Nanbargal. என்ன போறோம்னா, நம்ம யூடியூப் சேனலை வந்து நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம். அவனோட ரியாக்ஷன் பார்க்க போறோம். ஓகேவா?
ஐயோ,
யார் ஃபர்ஸ்ட் பண்றீங்க?
நீயே
நீ பண்ணு, நீ பண்ணு, நீ பண்ணு.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
Two thousand years later.
Hello, டேய் மச்சான், என்ன பண்ணுறடா?
சும்மாதான்.
சரி மாப்பிள்ள.
சொல்லு மாப்பிள்ள, கால் பண்ணிருக்கேன்.
மாப்பிள்ள, புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் மாப்பிள்ள.
மாப்பிள்ள
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடு மாப்பிள்ள.
ஆமா, இந்த கிறுக்கு போறீங்க, வேற வேலையே இல்ல.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
சூப்பர்
மாப்பிள்ள. டேய், நான் இன்னும் கட் பண்ணலடா. டேய்,
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
உன் ஃப்ரெண்டு கூப்பிடு.
என்னோட ஃப்ரெண்ட்லாம் தங்கம்.
எலக்ட்ரி சத்தியமா சொல் சொல்லு.
பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம்.
இருங்கடா டேய்.
கூப்பிடு கூப்பிடு.
அவுட் ஸ்பீக்கர் போட்டா
போடு போடு.
பாரு இப்ப. போன் எடுத்துடுறா அன்பா.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா?
டேய் எங்கடா? டேய் டேய் ஒரே நிமிஷம் வண்டி மட்டும் நிப்பாட்டுறா, முக்கியமான விஷயம் பேசணும்டா, எமர்ஜென்சிடா. மாப்பிள்ள, இந்த மாதிரி நான் ஒரு யூடியூப் சேனல் Open பண்ணிருக்கேன்டா, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறியா?
தங்கன்னு தகரடப்பா மாதிரி
பயங்கர சூப்பர் ஃப்ரெண்டு, சூப்பர் வாயிலே வச்சிருவான் போல.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
இதுக்கு தலைவரே பரவாயில்ல.
சரி பேசுறியா, நீ பண்றியா?
நான்லாம் பண்ண ஒரே ரிங்ல எடுத்து வச்சிருவான்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பண்ணு, யாருக்காவது பண்ணு.
பண்றேன் பாரு, அவன் எடுத்த உடனே சரிடா அப்படின்னு சொல்லி வச்சிருவான்.
நாங்க படிக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
அதையும் பாக்குறேன்.
ஸ்பீக்கர் போட்டுமா போட்டுமா?
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
பாரு இப்போ ஒரே ரிங்ல எடுத்து சரி அப்படின்னு சொல்லி
பத்து ரிங்கு போயிருச்சுடா டேய்.
என்ன மாப்பிள்ள ஒரே ரிங்ல எடுத்தாடா?
நன்றி.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கீங்க? உன் நட்பு இருக்காண்டா, உயிர் நட்பு.
போடு, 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 பாக்குறேன்.
இப்ப பாரு அவன் அவன் பாரு, இப்ப பாரு.
நீ மூஞ்சில பாரு, அப்படியே கறி எங்க பூசிக்குது பாரு. அத, அஹ் பாக்குறேன்டி.
இரு, இப்ப பாரு.
பன்றி மாப்பிள பண்ணு.
பயங்கரம்.
Super friends.
சரியான ஃப்ரெண்ட், உயிர் நண்பவன்.
ஓகே.
ஐயோ, நாலு பேரும் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்தா அப்புறம் Kolaru Nanbargal பேர் வைக்காம வேற என்ன வைக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கேயாவது லைக் பண்ணு மாப்பிள, நீ சப்ஸ்கிரைப் பண்ணு, நீ ஷேர் பண்ணு. இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.
நான் பெல் பட்டன் அமுக்கிக்கிறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.